இல்லையா? அப்புறம் அண்ணே, நீ என்ன பொம்பளை பிள்ளை ட்ரெஸ் மாத்துறது எட்டி எட்டி பாக்குறேன், என்ன கேக்குறேன்?
இந்த பிள்ளை இங்க வந்து
என்னது, நல்லா இருக்கிறீங்களா? அப்புறம் அண்ணே, ஆ ஏன் நேத்து போன மேடையிலலாம் அண்ணன் கூப்பிட்டா நல்லா தான் கேட்டேன்.
அண்ணனா எடுத்து எரிஞ்சிடும் பாத்துக்க. அது நான் இல்ல, அது வேற ஆளு.
ஆ போய் சொல்லாத, நீ தான். வேற உன்னை என்னன்னு தான் கூப்பிடுறது?
அண்ணனை விட்டா மச்சான் வைக்கட்டா?
நல்லா வச்சேன் ஆளுங்க பாரு நல்லா. ஆ? நல்லா இருக்கிறீங்களா மாமா?
தொண்டை கிழிஞ்சுக்கிட்டு போயிடும்.
ஆ வீட்டில் இருக்க பொண்டாட்டியே உனக்கு வேலை பார்க்க முடியல. பரவாயில்ல. ஊர் பொதுமக்கள் உன்னை கொண்டு வந்து தெரிஞ்சுக்க. ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் பெரியவர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் அனைவருக்கும் நல்லா இருக்கீங்களா? என்ன தேப்பாங்க, பயமா இருக்குது முன்னாடி உட்காந்து பார்க்காதீங்கடா.
இதாப்பா பொம்பளை பிள்ளை பாருங்க, ஏதாவது தெரியுதா? எல்லாமே ஒரு மாதிரி உட்காந்து.
அப்புறம் அண்ணே மைசூர்காரன் நல்லா இருக்கீங்களா? உங்களை தான் அந்த பையில பார்த்துட்டு இருக்கிறது என்ன மிரட்டி வச்சிருக்கியா?
அது பாக்குற மாதிரி இருந்தா தான் பாத்துருக்காங்க.
ஓ மூடு நீனு. நல்லா இருக்கிறீங்களாண்ணே? அவர் எக்கப்படுறாரு. யூடியூப் சேனல் எடுக்க அனுப்புக்கு மனமார்ந்த நன்றி. அப்புறம் நம்மலாம் போவோமா?
போங்கிறேன், கண்டிப்பா போனோம்.
நிஜமாவா போன்ற போயிடணும்ல. நீ பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம்,
நீ பட்டு வச்ச தங்க கொடம் ஊருக்கு நீ மகுடம்.
நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதும். அடனி தங்க குட்டி சிங்க கட்டி
தரதா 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 தனதா
ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி.
தரதா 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 தனதா.
நீ பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதும். பெத்தவங்க செஞ்ச புண்ணியம் தான் இந்த பிள்ளைகளை வந்து சேருமையா. பெத்தவங்க செஞ்ச புண்ணியம் தான் இந்த பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு நல்ல வசந்தவரு என்ன பெத்தவரு எங்க பெரியவரு, அவரை போல இங்க யாருமே இல்ல அலசிப்பா இந்த உலகத்துல.
அவரை போல யாரும் இல்ல, அளந்து பாரு உலகத்தில.
நல்லவதான் இவ வல்லவன்தான் அன்பு கொண்ட மன்னவன் தான்.
ஏய் ஏய் ஏய்
நல்லவன்தான் இவ வல்லவன்தான் அன்பு கொண்ட மன்னவன் தான். நாடெல்லாம் நாடெல்லாம் வெள்ள வந்தான். அடனி தங்க குட்டி சிங்க கட்டு
தரதா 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 தனதா
ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி.
தரதா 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 தனதா.
நீ பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதும்.
ஊருக்கு நீ மகுடா.
வெற்றியெல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் நல்ல பெருமை பெறும். வெற்றியெல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் நல்ல பெருமை பெறும். சத்தியத்தை தினம் காத்து வரும் அந்த சாமி தரும் பல நூறு வரும். மனசு எல்லாமே கோவிலையா, அதுல நீதானே சாமியையா.
மனசு எல்லாமே கோவிலையா, அதுல நீ தானே சாமி ஐயா.
நல்ல வந்தா இவ வல்ல வந்தா, அன்பு கொண்ட மண்ண வந்தா.
ஏய் ஏய் ஏய்
நல்ல வந்தா இவ வல்ல வந்தா, அன்பு கொண்ட மண்ண வந்தா. நாடெல்லாம் நாடெல்லாம் வெல்ல வந்தா. அடனி தங்க குட்டி சிங்க கட்டி,
தர்தா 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 தனதா
ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி.
தர்தா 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 தனதா
நீ பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கர.
ஊருக்கு நீ மகுடா.
மாமா அந்த ஃபினிஷிங் டச் கொடுக்குறீங்கல்ல, அது எனக்கு கொடுக்கும்போது எனக்கு ஒரு மாதிரியாவே வருது.
ஓ என்னது? ஆமா, ஒரு மாதிரியா வருதா?
ஆமா மாமா.
என்ன உனக்கு முடிய போயில ஒரு மாதிரி
புறுப்புருன்னு இருக்குதா?
ஏய்
ஆகுது.
இல்லப்பா, அந்த ஃபைனல் டச் கொடுக்குறோம்ல, எங்க புரு புருன்னு இருக்கான்.
பாவாடை அவுருது பாரு, கட்டிக்க நறுக்கு
ஏய் அதெல்லாம் டைட்டா ஊக்கு போட்டு வச்சிருக்கேன்,
ஆ
போட்டிருக்கியா?
வராது. அப்புறம் அடுத்து போடுவோம் மாமா.
ஆ உங்க விருப்பம்தான், என்ன வேணாலும் செய்.
ஏன் விருப்பமா? என்ன சும்மா இல்லவா?
அம்மா
இல்லைம்மா, என்ன பாட்டு வேணாலும் செய்யணும்.
ஒரு போடு போட்ட,
ஆ
சரி.
ரெண்டாவது போடு போட போற.
ஆமா.
எல்லாருக்கும் நினை போடுற மாதிரி தண்ணி வர்ற மாதிரி போடு.
என்னது? ஏய் தண்ணி
வேர்வை வேர்வை தண்ணியா வர்ற பாரு.
ஆ
வருதா?
ஏற்கனவே உள்ள இருந்து வேர்வை தண்ணி வந்துகிட்டே தான் இருக்குது.
வரல.
உனக்கு வருதா முத?
எனக்கு வந்துருச்சு, உனக்கு தான் வரல.
உள்ள இருக்கும்போது வந்து காத்தாடி மிஷின் வாங்கி வச்சிருந்தேன் உள்ளுக்குள்ள.
உள்ளுக்க
ம்
ஆ
இருக்கா?
ஏய் உள்ளுக்குள்ளையா?
போடு பாப்போம்.
சிவகாசி ரதியே சிரிக்கின்ற வெடியே,
ஏய் சிவகாசி நதியே சிரிக்கின்ற வெடியே,
உன்னை எந்த காலம் பார்த்தது தாயே, இவ அந்த கால ஐஸ்வர்யா ராயி. உன்னை எந்த காலம் பார்த்தது தாயே, இவ அந்த கால ஐஸ்வர்யா ராயி. சிவகாசி ரதியே சிரிக்கின்ற
சிரிக்கின்ற வெடியே.
ஒத்தையடி பாதையில சொல்லி வருத்தேன், மத்தியான வருவான காத்து கிடத்தேன். பண மரத்த மேலதானே பைய பார்த்தேன், தலைதறிக்க ஓட்டம் புடு. ஒத்தையடி பாதையில சொல்லி ஒருத்தன் மத்தியான வருவான காத்து கிடந்து உணமரத்து மேலதானே பெய்ய பார்த்தேன் தலதறிக்க ஓட்டம் பிடிச்சு ஐயனார் சாமிய காவலுக்கு வேண்டிதான் காதுல நான் சொல்ல நினைச்சேன். அவ பாம்பாட்டி ஒருத்தனை பார்த்து பார்த்து சிரிச்சத எங்க போய் சொல்லி தொலைப்பு. அந்த பந்த கால பக்கத்தில பாரு, இவ அந்த கால சுகத்துங்க தேரு. அந்த பந்த கால பக்கத்தில பாரு, இவ அந்த கால சுகத்துங்க தேரு. சிவகாசி
சிவகாசி ரதியே
சிரிக்கின்ற வெடியே பம்பு செட்டு தண்ணியில அவ குளிக்க, தென்னை மர உச்சியில நானே இருப்பேன். தென்னை மர தேள் வந்து என்ன கடிக்க கத்திக்கிட்டு பள்ளை இழிப்பேன். பம்பு செட்டு தண்ணியில அவ குளிக்க, தென்னை மர உச்சியில நானே இருப்பேன். தென்னை மர தேள் வந்து என்ன கடிக்க கத்திக்கிட்டு பள்ளை இழிப்பேன். கெண்டமின போலதான் துள்ளிக்கிட்டு தெரிஞ்சவன் கருவாட வந்து நிக்கிறேன். இப்ப நல்ல நேரம் பார்க்கல, தாம்பளமும் மாத்த தாலி ஒண்ணு கட்ட போறேன். உன்னை எந்த காலம் பார்த்தது இவ அந்த காலம்.
பார்த்தது தாயே, நீ அந்த கால ஐஸ்வர்யராயே.
சிவகாசி ரதியே சிரிக்கின்.
சிரிக்கின்ற வெடியே.
அந்த கால பார்த்தது தாயே.
ஒரு முடிவுக்கு வா, நீ வாட்டுக்கு வந்து புழுக்கு புழுக்குன்ட்டு இருக்கியே.
முடிவுக்கு வருவோம்ல. ஹலோ அப்பா நல்லா இருப்பனே.
ஹலோ. ஆ
அப்பா இன்னைக்கு தான் நான் தப்பிச்சேங்க.
அப்படியா?
ஆமா, இப்படி மைக் செட் அமைஞ்சா மாசம் முப்பத்தாறு நாள் நாடகம் ஆடுவேன்ல.
ஆ எத்தனை நாள்?
முப்பத்தி ஆறு நாள்.
பழச மறக்கலையா?
என்னது?
ஸ்கூலில் படித்ததெல்லாம் மறக்கலையான்னு?
ஏங்க?
கடை வாங்குறதெல்லாம்.
ஆமா, கடை வாங்குறதா?
ஆமாம்.
என்ன கடை வாங்கினே?
ஏத்தா மாதத்துக்கு எத்தனை நாள் தான்?
முப்பத்தி ஆறு.
முப்பத்தி ஆறு நாளா?
ஆ,
முப்பது நாள். மிஞ்சி மிஞ்சி போனால் முப்பத்தி ஒன்று.
நாங்கள் பக்கத்து மாசத்துலேருந்து கடை வாங்கிக்குவோம்.
அதைத்தான் சொன்னேன் இப்போ.
ஆமா ஆமா.
ஆ அப்புறம் டான்ஸ்காரங்கள நீங்கள் செஞ்ச புண்ணியத்தில் இருக்கேன்.
சரி, அப்புறம் படிக்காரே எப்படி இருக்கீங்க? என்ன செஞ்சேன்?
ஆ அன்னைக்கு செஞ்சியே பாருங்க ஒரு புண்ணியம், வாழ்நாள்ல மறக்கவே முடியாது.
ஆ ஆமா ஆமா. ஏன் நான் என்ன ஏதாவது தண்ணி செஞ்சனா? நான் ஒண்ணுமே செய்யலைங்க, நான் பாவம்.
இல்லைங்க, அதான் செய்யணும். அதைத்தான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன்.
ஆமா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
சௌக்கியமா இருக்கீங்களா?
யாரு?
ஊர்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாருமே.
மழை தண்ணி எல்லாம் எப்படி இருக்கு? மழை மழை பெய்யுதா பெய்யலையா?
மழையா? இல்லை இல்லை இல்லை, ஒரு அஞ்சு நாள் தெரியலையே.
வருதா வரலையா தெரியலையா?
ஆ ஆ
வர்ற மாதிரி இருக்கு, வர மாட்டேங்குது. அப்ப நல்லா இருக்கீங்க. அப்புறம் மிருதங்கார சித்தப்பு நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
அது என்ன ரெண்டை நிமித்தி ஒன்ன படுக்க போட்டு ஆ போலும் போலும்.
உனக்கு இப்படி தொங்குது ஆம்பளைக்கு மாதிரியே.
ஆ, உன்னை இங்கேயே தான் பார்க்கறது, எது தொங்குது எது தொங்கலைன்னு.
ஆ
அப்பா நல்லா இருக்கீங்களா? ஆ, அது என்ன ரெண்டை நிமித்தி ஒன்ன படுக்க போட்டே வாசிக்கிறீங்க?
எப்ப நான் படுக்க போட்டு
ஆ, அது அப்படித்தான் தெரியுது. அது என்ன அதுக்குள்ள வச்சிருக்கீங்க? ஐயோ ஐயோ, நல்லா இருக்கீங்களா? சௌக்கியமா இருக்கீங்களா? அப்புறம் ஆல்ரவுண்டர் ஏஜென்ட் யாருங்க?
ஆ அமைப்பாளர் ஊரில் இருக்கார், ஊரில் இருக்கார்.
ஏஜென்ட் எங்க? ஆ, யாரு? மொதல் அவரை வர சொல்லுங்க மொத.
ஏங்க என்ன பிரச்சனை?
ஆ, இந்த பையன் மோசங்க, எப்போ பார்த்தாலும் தூக்கி காட்டுறான்
என்ன மோசம் அப்படி? எதை டேய் எதில் பார்த்து தூக்கி அமிச்சா?
அந்த குச்சிய.
அவன் என்னன்னா பின்னாடி காமி இந்தருமா, அவன் ஒன்றும் தப்பாலாம் காமிக்கல, பின்னாடி காமிக்க போறத முன்னாடி காமிக்கிறான், அவ்வளோதான்.
நானும் தூக்கி காட்டாதானு சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்கிறான். ஆ ஓ, அப்பா நல்லா இருக்கியாப்பா?
ஆ ஆ
சௌக்கியமா இருக்கியாப்பா? அப்புறம் தாளக்கார எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கா? அப்ப நீங்களா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தலையக்கிள்ளையும் ஆட்டுங்க, அப்பதான் எனக்கு தெரியும். தம்பி நல்லா இருக்கியாப்பா? நல்லா இருக்கியா? நல்லா உட்காரு, நல்லா உட்காரு. சிப்பா போடு, சும்மா சாமி தெரியுது பாரு. போடு நல்லா போட்டாச்சா? அப்ப ஆரம்பமாங்க. சரி, எடுத்துங்க எடுத்துங்க எடுத்துங்க,
ஆ என்னது?
நாங்க எடுத்து வச்சுட்டோம்.
எடுத்து வச்சு ஆரம்பங்க.
ஆ போடுங்க போடுங்க.
தன்ன நான நான நானே நானே தான நான நான நானே தன்ன நான நான நானே நானே தான நான நான நானே. கோபக்காரர் மச்சானும் இல்ல, ஏ மச்சா குறும்பு செய்யும் மச்சானும் இல்ல. கோபக்காரர்
மச்சானும் இல்ல என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல.
குறும்பு செய்யும் மச்சானும் இல்ல. ஆட்டிடுவேன் தேய்ச்சிடுவேன் ஆட்டிடுவேன் தேய்ச்சிடுவார் தங்கமேனு கூப்பிடு.
கோபக்கார மச்சானும் இல்ல என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல.
வலி வலி வலி
என்னம்மா பண்ண போற?
ஓட வேணாமா?
ஓடுறியா? இங்க என்ன ஓட்ட பந்தயம் நடக்குது?
அப்ப ஓட வரலையா?
ஆடுமா முதல்ல.
ஏன் ஆடினாதான் ஒத்துக்குவீங்களா? ஆ ஆ நடனமாங்கன்னா வந்ததை ஆடணுமாங்க?
இல்லைங்க, நீங்க ஒரு டான்ஸ் நடன மங்கை. உங்கள் வேற
எது எழுதியா கொடுத்துருக்கோம் ஆடணும்னு சொல்லி?
இல்லம்மா, நடன மங்கைன்னா நடனம் ஆடத்தானே போறாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட உட்காந்துருப்பாங்க.
ஆ அப்போ ஆடினா ஒத்துக்குவியா? ஆடினா தான் ஒத்துக்குவியாடா? ஆ நீ கையை கட்டாம மொதல் உட்காடுறா. ஐயோ ஐயோ, இப்போ ஆடணுங்கிறீங்க, ஆடினா தான் ஒத்துக்குவீங்க, இல்லைன்னா ஒத்துக்க மாட்டீங்க.
ஆடணும் கண்டிப்பா, ஒத்துக்க முடியாது.
ஒத்துக்க முடியாது. ஒரு டீச்சர் கூப்பிடுது முத்தம்மா, உன் பின்னால நான் வரேன் குத்தம்மா.
வரட்ட ஜடக்கப்படுது முத்தமா, உன் பின்னாலே நான் வரேன் முத்தமா.
ஒரு டீச்சர் கூப்பிடுது முத்தம்மா, உன் பின்னால நான் வரேன் குத்தம்மா. உன் காதோரம் டோலாக்கு முத்தம்மா, நான் சேதாரம் பண்ண தடி மொத்தமா. சின்ன கீத்து நீ சிரிக்க மாட்டாத்து அந்த காட்டு உன்னடை கொஞ்சம் மாத்து. ஒரு டீச்சரு
ஏ ரெட்ட ஜடக்கப்படுது முத்தமா, உன் பின்னாலே நான் வரேன் குத்தமா.
ஒத்தையில பாதையில ஒத்தையில போகையில அடி அடி போய் அவனி அப்புறமா பாரு, புதுக்கோட்டை அவனையும் உள்ள வச்சு பாருன்னு. இந்த ஆல்ரவுண்டுக்காருக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம்.
ஏன்
வாசிக்க சொன்னா புழுக்கு புழுக்கு வாசிக்கிறாரு.
புழுக்கு புழுக்குனா?
எந்த நாடகத்துக்கு கொடுக்குறாங்க
இதுக்கு தான் நாங்கள் புதுக்கோட்டையில இருந்து கூட்டு வந்திருக்கோம்.
ஏப்பா தம்பி புழுக்கு புழுக்குனா வாசிக்கிற?
எவ்வளோ சேட்டை பாருங்க.
அந்த அத்தாச்சி? புழுக்க புழுக்க ஆடுதுங்க.
ஐயா சும்மா இருங்க. நான் ஒன்று வச்சா அவர் ஒன்று வைக்க மாட்டேங்கிறாரு, நான் ரெண்டு வச்சா அவர் ரெண்டு வைக்க மாட்டேங்கிறாரு, நான் மூணு வச்சா அவர் மூணு வாசிக்க மாட்டேங்கிறாரு.
ஒண்ணு வைக்க மாட்டேங்கிற. ஆ, அவன்கிட்ட இருக்கிறதே ஒண்ணுதான், அவன் ஒன்னைத்தான் வைப்பான்.
என்னது
ஒன்னத்தே வைப்பேன் நான் ஒண்ணுத்து.
அதையும் பார்ப்போம். அடி அடி போய் யாவனி அப்புறமா பாரு, கொட்டை தாவணி உள்ள வச்சு பாரு, மனக்கு சப்பு நீ மல்லிகைப்பூ தொப்புல உயிரை பாப்பு நீ வச்சிடாத ஆப்பு. ஒரு ரெட்டை சடை கூப்பிடுது
வரட்ட ஜடக்கப்படுது முத்தமா, உன் பின்னாலே நான் வரேன் குத்தமா.
தக்காளி தோட்டத்துல தனி பச்சை போகையில, மல்லி தோட்டத்துல பழம் பறிக்க போகையில, நான் முன்னால கைப்பறிச்சு வந்தேனே, இது பறிச்ச நீ சுத்தி கட்டி மேல அந்த வேலை நான் போட போறேன் மாலை.
ஒத்த சடை கூப்பிடுது முத்தம்மா பின்னால ஓரட்ட சடை.
உன் பின்னால என்ன வார குத்தம்மா. ஓரட்ட ஜட கூப்பிடுது முத்தம்மா, உன் பின்னால நான் வாரே குத்தம்மா.
மாமதுரே அன்னக்கொடி வாமதினி அன்னரடி.
ஏன் மாமதுர அண்ண கொடி.
மாமதுரை அன்னக்கொடி வாமதினி அன்னரடி. மதுரை மெச்ச அன்னக்கொடி வாமதினி கொட்டுரடி. உட்கார்ந்து யோசிப்பாங்கள இல்ல யோசிச்சுட்டு உட்காருவாங்கள?
நீங்க ரெண்டு பேர்ல என்ன ஆடுறீங்க? அங்க கொடுத்து கட்டுறான் பாருங்க ஒரு ஆட்டம். அங்க பாருங்க. ஏய் போடுறா, நானா வந்ததுல இருந்து பார்த்துக்கிட்டு தான்
ஏய்
கவலை இப்ப பாருங்க ஆளை தூக்கிட்டு வந்துருவான்.
இருக்கேன். ஆ அப்படி ஆடுறா.
உட்கார்ந்து யோசிப்பாங்கள இல்ல யோசிச்சுட்டு
யோசிக்கிட்ட உட்காருவாங்களா?
அதிரு தட்டி வான வெடி கலப்புங்கையா நாட்டு வெடி. அதிரு தட்டி வான வெடி கலப்புங்கையா நாட்டு வெடி. உட்கார்ந்து ஐயா உட்கார்ந்து
உட்கார்ந்து யோசிப்பாங்களா? யோசிக்கிட்ட உட்காருவாங்களா?
நடைய மாத்து.
நடைய மாத்து.
எங்க சிம்ரன்?
என்ன பண்ண போறீங்க?
இல்ல இல்ல, அவங்க ஆடுறப்ப பாவாடை தடுக்குது.
தடுக்குது.
நான் என்ன சொல்றேன்னா சிம்ரன், நீங்க ஆடுறப்ப பாவாடை தடுக்குச்சுன்னா அந்த கிரகத்தெல்லாம் கழட்டி தூக்கி எறிஞ்சிடணுங்கிறேன்.
எனக்கு ஒன்றும் இப்போ அப்செக்ஷன் இல்லை, நோ ப்ராப்ளம்.
No objection. Muruga முருகா
நான் அவுத்து போட நீ ஓசியில படம் பார்க்கலாம் முடிவுல இருக்க.
கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க முருகா.
யோ கொழுந்தனாரே, பார்த்து உட்காருங்க.
ஆ சொல்லுங்க.
இல்ல உங்க சௌரியத்துக்கு உட்காருவீங்களா?
பார்த்துக்கிட்டு தான் உட்கார்றேன். என்னது? ஆ
இப்படி எல்லாம் புதிய ஆக்கிறேன். எவ்வளவு நாள் காலம் கட்டுங்க? இல்ல நானும் தெரியாம கேட்கிறேன்.
அப்படியா? சரி சரி சரி. ஆ
ஆமா ஆடு சொல்லலாம். நீ ஆடுனாத்தான் இங்க எல்லாமே ஆடுது.
ஆ என்னதான் ஆட்டக்கட்டியாரான ஐயா? ஆ
ஆடு.
ஏமா உனக்கு என்ன ஆடுது? அந்த பயலுக்கு ஆடுது பாரு.
அவனுங்க உனக்கு என்ன ஆடுது? அவனுக்கு பேம்பர்ஸ் போட்டு பேம்பர்ஸ் ஆடுது பாரு. ஆ
எங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கவசமிடுது.
ஏ அங்கே இடி முழகுது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
எங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கவச. எங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கவசமிடுது. கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
ஏ கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு.
ஆடு. அங்கே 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 இடி முழகுது கருப்பசாமி தங்க.
ஏமா நீ ஏன் இவ்வளோ சிரமப்படுற?
ஏங்க
நீ நான் அவன்கிட்ட ஒரு ஓசியில் ஒரு பேம்பர்ஸ் ஒன்று வாங்கிக்கவே நல்லா இருக்குமே.
அதை செஞ்சிருவேன், எல்லாரும் சிரிச்சிருவாங்க.
ஆ அது சரி. ஆ
எங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி.
அங்கே இடி முழகுது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
எங்கே ஆல்ரவுண்டுக்காரர் தானே, புதுக்கோட்டையில இருந்து கூட்டு வந்திருக்கோம்ல, போட்டி ஆரம்பிச்சிருவோம்.
உங்க ரெண்டுத்துக்கும் போட்டி.
ஆமா சரி.
அப்ப பப்புனுக்கு டான்ஸுக்கு போட்டி இல்லை.
ஆ சித்தப்பு நீங்க பெரிய வித்துவான்.
அம்மா நீ நாடாட அப்புறம் என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவா?
நீ என்ன பண்ணுவ?
நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம்.
இவர் என்ன பண்ணுவார் தெரியுமா?
என்ன பண்ணுவாரு?
அவர் வியாபாரம் பாக்குறாரு.
என்ன வரோம்?
பாருங்க சார், அரை கிலோ மாம்பழம் பாருங்க சார், நூறுரூபா பாருங்க சார், அரை கிலோ மாம்பழம் பாருங்க சார்.
நீங்க இல்ல.
என்ன
போதுமையா? ஹலோ, இப்ப நீங்க பெரிய வித்துவானா தானே உட்காந்துருக்கீங்க, இப்ப வாசிங்க.
வேணுமா
நான் எதுல வேணாலும் போவேன்.
அம்மா?
திடீர்னு ஆல் ரவுண்டுக்கு வருவேன், திடீர்னு மிருதங்கத்துக்கு போவேன். முடிஞ்சா போட்டி போடுவோம்.
திரு நீ ஆட்ட வேணா போவானு.
ஏன்னா கொழுந்தா புதிய வைக்காம ரெடியா ஆரம்பமாங்க. அண்ணா எக்கோ வேணே, எக்கோ வேணே, நல்லா ஏத்துனேன்.
ஆ
ஆமா, இன்னைக்கு அட்டி பட்டையை கலப்பணும். இனிமே தானே வேலையை ஆரம்பிக்குது. ஹலோ,
ஆ
லைட் ஆஃப் பண்ணுங்க.
லைட் ஆஃப் பண்ணுங்க.
என்னது?
வேலை வேலை வாசிக்கிற வேலை
ஹலோ, வாசிக்கிறதுக்கு வந்திருக்கையா? மூவாயிரத்தி ஐநூறு ரூபா ஊர்ல வாங்கணுமியா? நீ வேற ஏயா?
அதையும் வாசிக்கணும், இதையும் தான் வாசிக்கணும்.
ஆமா, எதை வாசிக்கிறாரு?
எல்லாம் தான். இதையும் வாசி.
போலும் போலும். சூரியனை பக்கமில்லை, சந்திரனு சாட்சி இல்லை, பாதகத்தி பெத்த புள்ள பஞ்சம் தின்னு வளர்ந்த புள்ள, கண்டா வர்ற சொல்லுங்க, அவரை கையோட கூட்டி வாருங்க,
அவரை கண்ட வர சொல்லுங்க, கையோடு கூட்டி வாருங்க.
அவரை கையோட கூட்டி
கண்டா வர சொல்லுங்க, கையோடு கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கையோடு கூட்டி வாருங்க.
கண்டா வர்ற சொல்லுங்க, அவரை கையோட கூட்டி வாருங்க, கண்டா வர்ற சொல்லுங்க, அவரை கையோட கூட்டி வாருங்க. தண்டனக்கர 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 ரக்கர கர ரக்கர கர ரக்கர தண்டனக்கர ரக்கர கர. அம்மாடி அலமரம் அதுக்கு மேல உச்சி கிளை,
அம்மாடி ஆலமரம் அதுக்கு கீழே உச்சிக்கேனு.
ஒத்த கிளி நின்னாலோ ஐயா, ஒத்த கிளி நின்னாலோ கத்தும பாவன் மேரே, கண்டா வர்ற சொல்லுங்க, அவரை கையோட கூட்டி வாருங்க.
அவரை கண்டவர சொல்லுங்க, கண்ண கையோடு கூட்டி வாருங்க.
மூவாயிரத்தி ஐநூறு ரூபா ஊர்ல வாங்குறது நான் நிறுத்தினா நீங்கள் நிறுத்தணும். ஆமா, இல்லாட்டி
அந்த பிள்ளை எப்போ நிற்குதோ நிற்கணும், அந்த பிள்ளை எப்போ தூங்குதோ நீ தூங்கிடணும்.
அப்ப அதில் நரம்பா இரும்பா உன் இஷ்டத்துக்கெல்லாம் செய்யுமாமா?
அது சரி. ஆ
ஹலோ,
செய்யும்.
புதுக்கோட்டையில இருந்து கூட்டு வந்தோம்ல, நான் நிறுத்துனா நீங்க நிறுத்துங்க, நிக்க வையுங்க.
முடியலையே முடியலையே.
அது ஒரு காலத்துல நின்றுட்டு இருந்ததுதான், இப்ப வாய்ப்பு.
அவனை ஒரு அடி மேல வச்சா ஊர்ல காசு வாங்க மாட்டேன், அதையும் சொல்லிட்டேன். நிறுத்தணுமியா?
நிறுத்தியாச்சுமா.
ஐயோ நிறுத்தணுமியா?
ஐயோ
வாசியா
ஆடுமா.
நீ சுதாரிக்கிறியோ? ஊர்ல காசை வாங்கலாம்னு பாக்குற, முடியாதுடி.
ஆமா.
முடியலையே, வச்சா தானே வாசிக்கணும்.
சரி,
காமிச்சாதானே வைக்க முடியும்.
சண்டாள சுதாரிக்கிற உன்னைய கொண்டா விடுவேன்.
கரெக்டா நின்னுச்சுல்ல? கரெக்டா நிக்குதா?
அம்மா நிறுத்தணுமியா? இப்ப
எக்கோ போடுறதுனால ரெண்டு தான் கேக்குது. என்ன கால்ல புண்ணா?
வாசிங்க. வைக்கலங்க.
நீ தூக்கிட்ட,
இதெல்லாம் என்னங்க நாயா?
ஒரு கால் கீழே இருக்கு.
சரி வாசிங்க. ஊரெல்லாம் கோயிலப்பா, கோயிலெல்லாம் சாமியப்பா,
கோயிலெல்லாம் சாமியப்பா.
கூட கூட இல்லையப்பா, ஒத்த கூட கூட இல்லையப்பா. ஆனா இங்க இருக்க மக்கள் எல்லாம் எங்க குடும்பத்துல ஒருத்தரப்பா. கண்டா வர்ற சொல்லுங்க, அவரை கையோட கூட்டி வாருங்க.
வர சொல்லுங்க, என்ன கையோடு கூட்டி வருங்க.